Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல் பண்ணுறதுக்கு நான் இரநூத்தம்பது கிராம் அளவுள்ள வெள்ளை கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பவுலில் சேர்த்துட்டு இதை நல்லா ஊறுற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். கொண்டக்கடலை ஊறுற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டோம். நம்ம இன்னும் இந்த கடலை வந்து கழுகலை. இதை நல்லா ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுகிட்டு நம்ம அதுக்கப்புறம் வேக வைப்போம். இதை வந்து நீங்கள் காலையில் பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டுக்கு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. இப்போ நான் வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்காக நான் என்ன பண்ணுறேன், இன்றைக்கி காலையில் ஏர்லி மார்னிங் வந்து நான் ஊற வைக்கிறேன். நான் வந்து ஒரு four o'clock five o'clock வந்து இதை வந்து சுண்டல் சுண்டல் பண்ணுறதுக்கு எடுப்பேன். அப்போ வந்து கரெக்டாக ஒரு எட்டு மணி நேரமாவது இடையில கேப் இருக்கணும், அந்த அளவுக்கு பார்த்துக்கிறேங்க. இது ஒரு எட்டு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை சுண்டலாக பண்ணலாம். இப்போ நம்ம வந்து கொண்டக்கடலை ஊற வச்சு எட்டு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு பாருங்க. கடலை நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை நல்லா மூணு வாட்டி கழுகிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். நீங்கள் வந்து கடலை வேக வைக்கும்போது குக்கர் தேவைப்பட்டால் எடுத்துக்கிறோங்க. நான் வந்து குக்கரில் வேக வைக்கல, நான் பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறேன். பாருங்க, நம்ம கொண்டக்கடலை வேக வைக்கிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி கழுகி க்ளீன் பண்ணி வச்சிருக்க இந்த கொண்டக்கடலையை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கிடுவோம். நீங்கள் குக்கரில் வச்சிங்க அப்படின்னா குறைஞ்சது பத்து விசிலாவது விடணும் வெள்ளை கொண்டக்கடலைக்கு. எட்டு மணி நேரம் ஊற வச்ச கடலை வந்து நம்ம இப்போ சூடான தண்ணியில் சேர்த்துக்கிட்டோம். இந்த கொண்டக்கடலைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்து நல்லா கடலை கூட கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். கொண்டக்கடலை வேகிறதுக்கு மூடி போட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது கடலை வந்து அப்படியே மசியணும். நல்லா மசியுது பாருங்கள், கடலை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணியை ஃபுல்லாக நம்ம வடிச்சிட்டு இதை வந்து தாளிச்சிருவோம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒன் டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கிடுவோம். கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிடுவோம். நாலு வரமிளகாய் எடுத்து ரெண்டு ரெண்டாக கிள்ளி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிய விட்டுருவோம். பாருங்க, நல்லா எண்ணெயில பொரிஞ்சிருச்சு. இப்போ மூணு பூண்டு எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். கூடவே ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக மல்லி இலை, அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டா நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில வதக்கிடுவோம். இதெல்லாம் வதங்கிட்டு இருக்கும்போது கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடுவோம். பெருங்காயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெருங்காயத்தூள் சேர்த்து வெங்காயத்தை கூட நல்லா வதக்கிடுவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம், பச்சை மிளகா, மிளகா வத்தல் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சிருக்க கொண்டக்கடலையை சேர்த்துருவோம். கொண்டக்கடலை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு விட்டுருவோம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணுவோம். இப்போ நல்லா இதை கலந்து விடுவோம். இதில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து தேங்காய் சேர்க்கலை. கேரட் இருந்தாலும் நம்ம வந்து சீவி இதில் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். பாருங்க, நம்ம கொண்டக்கடலை சேர்த்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி கொடுத்துடணும். ஈவினிங் ஸ்நாக்காக வந்து இது வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு விநாயகர் சதுர்த்தி வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்ல ஒரு ரெசிபியில உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.